வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு mahabalipuramத்தில் இருக்கிற Valiyankuttai rataham மற்றும் Pidari ரதத்துக்கு தான் வந்திருக்கோம். இது கணேச ரதம். போகிற என்ட்ரிலேயே இருக்குது இந்த ரதம். இதுவும் mahabalipuramத்தில் ஒரு சுற்றுலாத்தலம் தான். பெரும்பாலும் யாரும் இங்கே வரது கிடையாது. ஆனால் இதுதான் வளையன்குட்டை. இது கரையோரத்தில் இருக்கிற பாறைகளை தான் Valiyankuttai rataham என்று சொல்லப்படுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா mahabalipuramத்திலிருந்து பூஞ்சேரிக்கு போகிற வழியில் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ரொம்ப பாறைகளாகவும் முட்புதர்களாகவும் இருக்குது இந்த இடமே. பிடாரி அம்மன் ரதம் எனப்படும் ரெண்டு கோவில்கள். இந்த ரதத்தை கட்டியவங்க பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன் அப்படின்ற மன்னர் கட்டியிருக்காரு. இந்த இடத்துல ரெண்டு பாறைகள், பெரிய பெரிய பாறைகளில் ரெண்டு ரதங்கள் இருக்குது. ஒன்று ஒன்று பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. மேலே மட்டும் கட்டிய நிலையில் இருக்குது, கீழே வந்து கட்டாத நிலையில் அப்படியே இருக்குது. இது தனித்தனி ஒற்றை பாறைகளில் செதுக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு ரதம். ரதம்னா கோவில் கூட சொல்லுவாங்க. இந்த இடத்துல நல்லா ரோடெல்லாம் போட்டு வச்சு பாறைகள்லாம் நல்லா பெருசாக அழகாக இருக்குது. இந்த இடமா பார்க்குறதுக்கு எங்கே பார்த்தாலும் மரம் செடி கொடிகளாக இருக்குது. இந்த பாலம் தெரியுது பார்த்தீங்களா? இதான் பூஞ்சேரிக்கு போகிற வழி பாலம். ரொம்ப அழகாகவே இருக்குது இந்த இடமும் கூட. இங்கே பெரிய ஒரு காவாயம் போகுது, அதாவது பக்கிங்காம் கெனால்னு நினைக்கிறேன் இதுதான். அந்த கெனால் வந்து சென்னையிலேருந்து மரக்காணம் வரைக்கும், பாண்டிச்சேரி பார்டர் வரைக்கும் போவோம். அந்த கெனால் தான் இது. இந்த இடத்துல பார்த்தோன்னா அந்த ரெண்டு ரதங்கள் தான் இருக்குது, வேறு எதுவும் பெருசாக இல்லை. எல்லா இடமும் பாறைகளாக தான் இருக்குது. ஆனால் பாறை நடுவில் வந்து நல்லா ஒரு சிமெண்ட் ரோடு போட்டு அழகாக வச்சுருக்காங்க இந்த இடத்த. இந்த வரத்துக்கு வரத்துக்கு எந்த விதமான என்ட்ரி ஃபீஸும் கிடையாது, ஃப்ரீ தான். யார் வேணாலும் வரலாம். ஆனால் பட் இங்கே வந்து கூட்டம் அதிகமாக வராது, எல்லாமே அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. இது மாதிரி mahabalipuramத்தில் எங்கே பார்த்தாலும் வெறும் சிற்பங்களாக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் எல்லா இடமும். இந்த இடத்துல மட்டும் மூணு ரதங்கள் இருக்குது. ஒன்று Valiyankuttai rataham நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது. அடுத்தது இந்த பிடாரி ரதங்கள், அதாவது ரெண்டு ரதம் மட்டும் பாறையில் இருக்கிற அந்த இடம். மூணாவது கணேச ரதம், முதல்ல பார்த்தோம் இல்லையா அந்த கணேச ரதம். இது மூணுமே இங்கே இருக்கும். இந்த தெரியுது பாருங்கள் ரெண்டு ரதங்கள். ஆனால் அந்த ரதத்தில் எந்த விதமான சிற்பங்களும் கிடையாது. பிடாரி என்ற பேர் இருக்கிறதுக்கு காரணத்தினால வந்து இது வந்து கொற்றவை சாமிக்கு கட்டியதுன்னு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு தேர் நிற்கிற மாதிரி தான் நமக்கு ஒரு எக்ஸ்பிரஷனை தருது.